சீனிகிரி பள்ளி, ஒரு பள்ளியில் மாணவர்களை வீட்டில இருந்தே வாரியெல்லாம் எடுத்து வந்து பெருக்க சொல்றார்கள் ஆசிரியர்கள். இது நடந்த உண்மை. இந்த பள்ளி சீனிகிரி கிராமம், நீங்கள் பத்திரிகையில் பார்த்திருக்கலாம் அல்லது செய்திகளில் கேள்விப்பட்டிருக்கலாம். கேன் தொட்டின்னு ஒரு பள்ளிக்கூடம், கேன் தொட்டி. அதில் மதிய உணவு சாப்பிட்ட பிள்ளைகள் அந்த பள்ளி விழுந்து சாப்பிட்டதுனால 24 மாணவர்கள் ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டார்கள். தேன்கனிக்கோட்டை செட்டி கிராமத்தில் அங்கு பார்த்தீங்கன்னா சாலைகளே கிடையாது. மாணவர்களும் நடந்தான் போறாங்க, எல்லாரும் நடந்தே தான் போறாங்க. வயதானவர்கள், பெண்கள் அனைவரும் நடந்து போகிற சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் அங்கு சாலைகள், இந்த ஊரில் தேன்கனிக்கோட்டை இந்த கிராமத்தில் சாலை போடவில்லை. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்துகிறார். சென்னையிலே கார் ரேஸ். இங்க காலால் கூட நடந்து போக முடியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.